அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து சிக்கன் குருமா சூப்பராக செய்ய போகிறோம். ஈஸியான மெத்தடில் உருளைக்கிழங்கு போட்ட சிக்கன் குருமா வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். குக்கர் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டு பெரிய வெங்காயம் 3 கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து 2. இப்போது நம்ம வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட வேண்டியதுதான். இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. வதக்கி விட்டுருங்க நல்லா. அதுக்கப்புறம் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோன்னா 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அது சேர்த்து நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ண போகிறோம் நம்ம குருமாக்கு. ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. சிக்கன் வந்து ஒரு 1/2 கேஜ் எடுத்திருக்கோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈஸியான மெத்தடில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியாச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து சிக்கன் வந்து 1/2 கேஜ் ஆட் பண்ணியாச்சு. நல்லா கலந்து விடுங்க, அதுலேயே வந்து வதங்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து உருளைக்கிழங்கு சீவி தோல் சீவி வச்சுருக்கோம். இந்த ஷேப்பில் கட் பண்ணி 3 உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம். நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கரம் மசாலா, கல்லுப்பு. ஏன்னா நம்ம சிக்கனில் உப்பு பிடிக்கணும், குருமாலேயும் உப்பு இருக்கு இல்லையா, அதனால நம்ம கல்லுப்பு ஆட் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாருங்கள். இப்போது ஒரு கிளாஸ் தண்ணியே போதும். நல்லா கலந்து குக்கர் மூடி போட்டு மூடிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் அரை மூடி தேங்காய் பால் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து முழு தேங்காய் வந்து ஆட் பண்ண போகிறதில்ல, பால் வந்து சேர்க்கும் போது குழம்பு நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல கன்சிஸ்டன்சியாகவும் சூப்பராகவும் இருக்கும். ரைஸுக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியாக கலந்து விட்டுருங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொதிச்ச உடனே அவ்வளோதாங்க, கொதிச்சிடுச்சு. நம்ம உருளைக்கிழங்கு சிக்கன் குருமா டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே நாக்கு ஊறுது இல்லையா? இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாய்ங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.